இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துருங்க. அப்போ தாங்க இந்த வீடியோட கண்டினியூட்டி வந்து புரியும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அல ஆண்டாளோட கனவை வந்து நம்ம அழகர் வந்து நிறைவே நிறைவேற்றுறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நியூஸ் பேப்பர் வச்சுட்டு இங்கே பாருடி ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வராங்க. அதுக்கு ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, என்ன குட் நியூஸு, என்னை விட்டு போக போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்டி எப்போ பார்த்தா லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்கேன், என்னை விட்டு போக போறியான்னு சொல்லிகிட்டே இருக்கேன். அதுக்குன்னு எலெக்ஷன் முடிய ரொம்ப நாள் இருக்குது, எங்கே பாருடி எலெக்ஷனில் நான் தான் ஜெயிக்க போகிறேன் சரியா, அதை மட்டும் நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும் பார்ப்போம், இப்போ என்ன அது அப்படி இப்போ என்ன நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாத்தியா நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து கபடி போட்டிக்கு செலெக்ஷன் ஆள் செலக்ட் பண்ண வந்திருக்காங்க, ஒழுங்காக போய் கலந்துக்கிட்டு வின் பண்ணுறதுக்கு வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க நியூஸ் பேப்பரில். அந்த இடத்துக்கு வந்து நம்ம பாரதி வந்து வராங்க. என்னங்க கரெக்டாக இருக்கீங்க, தொகுதி தொ தேர்தலில் ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும் கரெக்டாக இந்த வேலையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பின்ன என் பொண்டாட்டிக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சரி எல்லாருமே போய் வந்து கிளம்புங்க, நாளைக்கு வந்து கண்டிப்பாக அங்கே வந்து காம்படிஷனுக்கு போய் கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் தான் காட்டுறாங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆண்டாள் இருக்காங்களே, ஆண்டாள் வந்து கிளம்பி வராங்க. அதாவது ஃபேண்ட்டு டிஷர்ட் எல்லாம் போட்டு ஜம்முன்னு கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம தர்மலிங்கம் வந்து கேட்காரு, எங்கம்மா போகிற, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அப்பா நான் கபடி ப்ராக்டிஸ்க்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. ஏம்மா இந்த கருமத்தை தான் நான் விட்டு தொலைன்னு சொன்னல, இப்போ என்னம்மா திருப்பியும் கையில் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாப்பா ரெண்டு வருஷமாக நான் போகவே இல்லை, இப்போ திருப்பி நான் போகலான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏம்மா இதெல்லாம் இந்த காலத்தில் தேவையா, ஆல்ரெடி வந்து எனக்கு இங்கே வந்து எலெக்ஷனில் எலெக்ஷனில் வந்து பல பேர் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நீ ஃபேண்ட்டு ஷர்ட்டையை போட்டு வெளியில் போய் சுற்றிக்கிட்டு தெரியுதுன்னு வச்சுக்கோமே, இதை பார்த்துட்டு நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க, அதெல்லாம் வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணாக இருக்கும்போது அவங்க போகாமல் இருந்தாங்க, இப்போ வந்து அவள் வந்து என்னோடய பொண்டாட்டி ஆகிட்டா, நான் பெர்மிஷன் கொடுக்கேன், ஆண்டாள் நீ போய் ப்ராக்டிஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே டேய் என்னடா நீ உன்னைய தான் புருஷனாகவே ஏற்றுக்கலையே, பிற எதுக்குடா நீ வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து கோவப்படுறாரு. அடுத்து வந்து தர்மலிங்கம் வந்து ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே பாரு, எனக்கு இது கலந்துக்கிறது வந்து எனக்கு பிடிக்கல, அதுக்கு மேலே நீ கலந்துக்கலாம் கலந்துக்கோ, அது அப்பாவோட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. உடனே நம்ம பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏ உங்கள் அப்பனை பற்றி தான் தெரியாதா, அவன் என்னத்தையா பேசிக்கிட்டு இருப்பான், நீ போய் ப்ராக்டிஸ் பண்ணு, உன் புருஷனே உனக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம ஆண்டா ஆண்டாளோட அம்மாவை சொல்கிறாங்க, நீ போய் ப்ராக்டிஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் ஆண்டாள் வந்து விறுவிறுன்னு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பாரதி வந்து வராங்க. ஏ ஏன்டி இப்படி பண்ணுற, உன்னோட கனவுக்காக தான் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, தயவு செய்து போய் கலந்துக்கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உனக்கு தெரியாது, நான் எதுக்கு வந்து வேணான்னு சொல்கிறேன்னா, எங்கள் அப்பா வந்து ரொம்ப பிடிவாதக்காரு, பிடிக்காத ஏதாவது பண்ணால் தற்கொலை பண்ணுற அளவுக்கு கூட போயிடுவார், அதனால தான் நான் வந்து வேண்டான்னு சொன்னேன். இந்த எலெக்ஷனில் கூட அதுக்கு தான் நான் வந்து எங்கள் அப்பா ஜெயிக்கணும்னு சொன்னேன், எங்கள் அப்பா தோத்தா தற்கொலை கூட பண்ணிக்கிடுவார், அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க ஆண்டாள்.
அந்த இடத்துக்கு வந்து அழகர் வராரு. ஏய் ஆண்டாளே, உங்கள் அப்பா பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எங்கங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். நீ வா நான் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வச்சு ரொம்ப தூரமாக ரொம்ப தூரமாக கூட்டு போய்கிட்டு இருக்காரு. ஏங்க என்னங்க இங்கேருந்து நம்ம கிளம்பி அரை மணி நேரம் ஆச்சு, எங்கன்னு சொல்லவே இல்லையே, ஒழுங்கா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் கொஞ்ச நேரம் உட்காருடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு பெரிய கிரவுண்டு கூட்டு போகிறாங்க. இந்தா பாரு, இந்த கிரவுண்ட் நான் தேடி கண்டுபிடிச்சிருக்கேன், இங்கே உங்கள் ஊர்க்காரனும் வரமாட்டான், உங்கள் அப்பனும் வரமாட்டான், நீ வரல போய் ப்ராக்டிஸ் பண்ணு, நம்ம வந்து நம்ம ஜெயிக்கிறதா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் எப்பட்றா எனக்காக இவ்வளோ செய்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ வா இறங்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இறங்குறாங்க. ஏ என்னடா அப்படியே நான் எப்பட்றா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது, எனக்கு ட்ரெஸ் எதுவும் வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அது கூட நான் இல்லாமல் இருப்பேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு பக்கத்தில் ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா வீட்டிலேயே வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ப்ராக்டிஸ் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அந்த இடத்துல வந்து அழகர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நம்ம பாரதியும் ஆண்டாளும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி அவர் என்ன பண்ணார், உன்னை பயங்கரமான இடத்துக்கு கூட்டு போய் ப்ராக்டிஸ் பண்ண வச்சிருப்பாரே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாடி என்னை கொண்டு போய் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ண வச்சான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவர் ரொம்ப நல்லவர்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. திருப்பி நீ பழைய புராணத்தை ஆரம்பிச்சிடாத அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் சொல்கிறாங்க. பழைய புராணமாக பழைய புராணமாக இருந்தாலும் அதுதான் உண்மை, சொல்கிறது கேளு, அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வந்து யாருக்குமே கிடைக்க மாட்டார், உனக்கு கிடைச்சாருன்னா நீ வந்து அவரை கோடி கும்பிட்டு போட்டு ஏற்றுக்கணும், அதை விட்டுக்கிட்டு இப்படிலாம் பண்ணாதடி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிறாங்க. ஏய் நீ அமைதியாரு, நீ தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காத, நானே அவன் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அவனை அனுப்பி விட்டுலான்ட்டு இருக்கேன், நீ என்னன்னா தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வேணா உனக்கு ஒரு சேலஞ்சு பண்ணட்டுமா, கண்டிப்பாக எலெக்ஷனில் உங்கள் அப்பா தோக்கா தான் போகிறாரு, அழகர் வந்து ஜெயிக்க தான் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. என்னடி இப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் ஜெயிச்சுட்டு உன்னோட மனசுலையும் அப்பாவோட மனசுலையும் இடம் பிடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே, அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் சொல்கிறாங்க. அப்படி நடந்தால் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நடந்தால் நான் என்ன நாள் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆண்டாள். சரி கண்டிப்பாக தான் நடக்க போகுது, ஜெயிச்ச பிறகு என்னோட நான் சொல்கிறத கேட்குறதுக்கு ரெடியாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.